ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. இன்றைக்கி என்னுடைய வைகுண்ட ஏகாதசி பூஜை வந்து நான் எந்த அளவுக்கு வீட்டில் சிம்பிளாக பண்ணேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா 50K வந்துட்டு ரீச் ஆகிட்டோம். அதனால் இந்த வீடியோ மூலமாக எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா 50K வந்து எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. 50K வந்துட்டு நான் வீடியோ எதுவுமே போடலை. இந்த வீடியோவில் வந்துட்டு எல்லாருக்குமே நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much. வாங்க இப்போது நம்ம பூஜைலாம் எப்படி பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் நான் பூஜை பண்ணேன், காலையில் பண்ண முடியல. பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பெருமாளை வந்துட்டு ஒரு தட்டில் வந்து வச்சுக்கிறேன். பெருமாள் சிலை இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்ரீமன் நாராயணன் பத்மாவதி தாயாரோட இருக்கிற சிலை, அதுக்கப்புறம் பெருமாளுடைய பாதம் இருக்குது. இது எல்லாமே வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து பூஜை வந்து பண்ணிக்க போகிறேன். முதல்ல வந்துட்டு அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 5 மணிக்கே பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜை ரூமில் இருக்கிற எல்லா விளக்குமே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் அபிஷேகத்துக்கு ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல தண்ணி விட்டு சிலைகளில் இருக்கிற மஞ்சள் குங்குமம் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா தான் அபிஷேகம் பண்ண போகிறேன். இப்போ வந்து காலையில் வந்து பூஜை பண்ண முடியல, பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குது அப்படின்றதால காலையிலே வந்து பூஜையெல்லாம் பண்ண முடியல. அதனால தான் ஈவினிங்காக ஒரு 5 மணிக்கு அபிஷேகம்லாம் பண்ணி வைகுண்ட ஏகாதசி பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்துட்டு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையிலேயே எல்லாருமே வீட்டில் இருந்து பூஜை எல்லாமே பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸ்கூல் இருக்கிறதால 2 பேரால் மட்டுமே வீட்டில் போக முடியல. பசங்களும் வந்ததுக்கப்புறம் ஈவினிங்காக வந்துட்டு வீட்டில் பூஜை எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். பெருமாளுடைய சிலைகளுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், சந்தனம் வச்சு தான் 3 அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். முதல்ல எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அபிஷேகமாக பண்ணிவிட்டு குங்குமம் வச்சு தீபாராதனை எல்லாமே காட்டிட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக வந்துட்டு இந்த அபிஷேகம் முடிச்சுக்கிட்டேன். அதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் கால்படாத இடமா செடியில் கொண்டு போய் ஊற்றிட்டேன். அந்த அபிஷேகம் முடிச்சுட்டு பால் அதுக்கப்புறம் தயிர் ரெண்டுத்தையுமே வச்சு தான் மறுபடியும் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். அப்படியே 5 வகையான அபிஷேகம் ஆகிடுது. அதனால தான் இந்த 5 வகையான அபிஷேகமும் பெருமாளுக்கு இன்றைக்கி நான் பூஜை பண்ணிக்கிட்டேன். சந்தனம், மஞ்சள், குங்குமம், பால், தயிர் இந்த 5 அபிஷேகம் முடிச்சுக்கிட்டேன். எல்லாமே பார்த்திங்கன்னா கால் படாத இடமா செடிக்கு கீழே கொண்டு போயிட்டு அபிஷேக தண்ணியை நான் வந்து ஊற்றிட்டேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணுற தண்ணியை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால்படாத இடமா வந்துட்டு நீங்கள் செடிங்களுக்கு ஊற்றிடலாம். நீங்கள் பாட்லேயே வந்துட்டு செடி வளர்க்குறீங்கன்னா அந்த பாட்லேயுமே ஊற்றிடலாம். இல்லைன்னா இல்லை செடி இருக்குது எங்கள் வீட்டில் அப்படின்னா அந்த செடிக்கு வந்துட்டு நீங்கள் கொண்டு போய் ஊற்றலாம். அது வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி அபிஷேக தண்ணியை ஊற்றிக்கலாம். வேறு எதுவுமே பண்ணாதீங்க. ஷிங்கில் கொட்டுறதோ இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னலாம் தயவு செஞ்சு அந்த மாதிரி யாரும் அபிஷேக தண்ணியை ஷிங்கில் கொண்டு போய் கொட்டிடாதீங்க.
செடிங்களுக்கு ஊற்றிடலாம். நான் வந்துட்டு இப்போது பெருமாளை வந்துட்டு பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். ஒரு தட்டு வச்சுட்டு அதில் வந்துட்டு பச்சரிசியை நிரப்பிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். அதுக்கு மேலே இந்த சங்கு சக்கர நாம விளக்கு வச்சுட்டு அதில் தான் வந்து இந்த ரெண்டு சிலையுமே நான் வந்து அமர்த்தியிருக்கேன். இந்த பெருமாளுடைய பாதத்தையும் பார்த்திங்கன்னா பூஜையில் வச்சுக்க போகிறேன். எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிட்டேன். பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கில் வந்துட்டு பச்சரிசியை நிரப்பிட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சுருக்கேன். ஏன்னா விளக்கு வந்து நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு பச்சரிசியை நிரப்பிட்டு அதுக்கு மேலே வச்சுருக்கேன். பூ அலங்காரம் எல்லாமே ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். கீழே வந்துட்டு மல்லிப்பூ வந்துட்டு இந்த மாதிரி அழகாக வச்சுருக்கேன். ஏன்னா சிலை வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் மேலே வச்சோன்னா பெருமாள் வந்துட்டு அந்த அளவுக்கு தெளிவாக தெரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் நல்லா பளிச்சுன்னு தெரியணும் அப்படின்றதுக்காக பூ வந்துட்டு நீட்டாக வந்து ஒவ்வொன்றா பார்த்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொதுவாகவே பார்த்திங்கன்னா பெருமாள் வந்துட்டு அலங்கார பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பொறுமையாக ஒவ்வொரு அலங்காரமும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிம்பிளாக தான் பூஜை முடிச்சிருக்கேன் இந்த வாட்டி. என்னால் வந்துட்டு காலையிலேயே பண்ண முடியல, ஸ்கூல் இருக்குது, எக்ஸாம் இருக்குது அப்படின்றதால என்னால் வந்துட்டு இந்த வருஷம் கொஞ்சம் சிம்பிளாக தான் முடிச்சிருக்கேன் பூஜையை. இங்கே கீழே வந்துட்டு பெருமாளுடைய பாதம், என்கிட்ட இருக்கிற கணேஷா ரெண்டு குட்டி குட்டி கணேஷமும் பார்த்திங்கன்னா கீழே இங்கே வச்சுருக்கேன். முழு முதல் கடவுள் பிள்ளையார், அதனால் அவரை வந்து முன்னாடியே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பச்சரிசி மாவில் வந்து விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7 விளக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எப்போவுமே நான் வைகுண்ட ஏகாதசி வந்துச்சுன்னா பெருமாளுக்கு வந்துட்டு பச்சரிசி மாவில் வந்து 7 விளக்கு போடுவேன். அதனால் பச்சரிசி, நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் வாழைப்பழம் இந்த மூணுமே பிசைஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த அகல் விளக்கில் எடுத்து குட்டி குட்டியாக பண்ணிவிட்டு நெய் விட்டு விளக்கேற்றுற மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த திரி ஹோல்டர் பார்த்திங்கன்னா திரியை போட்டு நெய் விட்டுருக்கேன் இல்லைங்களா, அதில் வந்துட்டு அந்த திரி ஹோல்டரை வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக அம்சமாக எரியும். நம்மளுக்கு அந்த கருகும் இல்லைங்களா, அந்த கருகாமல் இருக்கும். சென்டரில் திரி இருக்கிறதால நம்மளுக்கு அந்த பிரச்சனை இருக்காது, நல்லா நின்றும் எரியும் அப்படின்னு சொல்லிட்டு நெய் விட்டு அகல் விளக்கில் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன். பூஜை ரூமில் முதல்லயே வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்தேன். பெருமாள் கிட்ட மட்டும் இந்த மாதிரி எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டேன். வெளியில் இருந்து தான் நம்ம பூஜை பண்ணிவிட்டு உள்ளே போகணும். அதனால் வந்து துளசி செடிக்கிட்ட வந்து விளக்கேற்றி பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாசலில் எல்லாமே விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஈவினிங் டைம்லேயும் வாசலை விளக்கேற்றிக்கலாம். துளசி மாடத்துக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள், தயிர், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர். பத்தலைன்னா நம்மளுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம பன்னீர் சேர்த்து நல்லா குழச்சிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டேன் துளசி மாடத்துக்கு. பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அழகாக தெரியுது.
பச்சரிசி மாவில் தான் வந்து குட்டி குட்டியாக வந்து பொட்டு வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன் சென்டரில். இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டேன்னா பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கலையாக இருக்கும். துளசி செடி வந்துட்டு ரொம்ப இன்றைக்கி ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சு. பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பாக இந்த துளசி செடியிலேருந்து நம்மளுக்கு கிடைக்கும். நிலைவாசலையுமே பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சளை தடவிட்டு கோலம் போட்டு இந்த மாதிரி விளக்கு ஏற்றிக்கிட்டேன். சாயங்கால நேரத்துலையுமே ஏற்றிக்கலாம், மார்கழி மாதம் இல்லைங்களா. நான் வந்துட்டு மார்கழி மாதம் 11 நாள் பூஜை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் கண்டினியூ பண்ண முடியல. இன்றைக்கி வந்துட்டு வைகுண்ட ஏகாதசி அப்படின்றதால வெளியில் வந்து விளக்கு ஏற்றிக்கலாம் சாயங்காலமாக அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் வந்துட்டு செம்மண்ணால் தான் வந்து கோலம் போட்டிருக்கேன். நல்லா தண்ணியில் குழச்சிட்டு நல்லா பளிச்சுன்னு அழகாக தெரியுது. இந்த மார்பிளுக்கு வந்துட்டு செம்மண் வந்துட்டு நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. இதையே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோலம் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். வெளியில் 2 வாசல் படி, அதுக்கப்புறம் பூஜை ரூம் வாசல் படியிலுமே பார்த்திங்கன்னா செம்மண்ணால் தான் கோலம் போட்டிருக்கேன். நிலைவாசலையுமே நல்லா மஞ்சள் தடவிட்டு குங்குமம் எல்லாம் வச்சு அரிசி மாவால் கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப பளிச்சுன்னு நீட்டாக அழகாக தெரியுது. அதனால் இனிமேல் வந்துட்டு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாசல் படியில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் புதுசாக ஒரு வாட்டி. வெளியில் எல்லாமே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து பெருமாளுக்கு வந்து நெய் விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது பச்சரிசி மாவில் வந்து விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த திரி ஹோல்டர் வந்து நான் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, ரொம்ப அழகாகவும் இருக்குது, நல்லா நின்றும் எரியும். கொஞ்சமே பார்த்திங்கன்னா ஆயில் விட்டு இருந்தாலுமே அது வந்துட்டு கொஞ்ச நேரம் எரிஞ்சாலும் நம்மளுக்கு அழகாக இருக்கும். அந்த திரி வந்துட்டு நம்ம அப்படியே போட்டு விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கு வந்து ஃபுல்லாக கருகிடும், ஒரு மாதிரி கருப்பாயிடும். அதனால் இப்போது இந்த மாதிரி 3 ஹோல்டரை வச்சு நான் போட்டிருக்கிறதால அந்த விளக்கு வந்துட்டு கருகாது, நல்லா வந்து பளிச்சுன்னு எரியும். நம்ம 3 ஹோல்டரை எடுத்துட்டு அந்த விளக்கு மாவை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு செடிங்களுக்கு ஊற்றிடலாம். அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு வச்சிடலாம். அதுவும் இல்லைன்னா பசுமாட்டுக்கு நம்ம வந்து வச்சிடலாம். வாழைப்பழத்தில் வந்து பிசைஞ்சி இந்த பச்சரிசி மாவை பசுமாட்டுக்கு வச்சிடலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிப்பேன். இந்த 3 விதத்தில் ஃபாலோ பண்ணிப்பேன். ஒன்று பறவைங்களுக்கு வச்சிருவேன், அப்படி இல்லைன்னா தண்ணியில் கரைச்சிட்டு செடிங்களுக்கு ஊற்றிடுவேன், அப்படி இல்லைன்னா பசுமாட்டுக்கு வந்துட்டு வாழைப்பழத்தில் பிசைஞ்சு பசுமாட்டுக்கு வச்சுடுவேன். இந்த 3த்தில் நான் ஏதாச்சும் ஒன்று ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு வாட்டி மாற்றி மாற்றி செஞ்சுப்பேன். எப்போ பச்சரிசி மாவில் விளக்கு போட்டாலுமே எந்த ஒரு பூஜைக்குமே நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் இதுதான். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லது. நான் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா. காலையிலேயே பூஜையெல்லாம் முடிச்சிட்டு இருந்தால் காலையிலே கோயிலுக்கு போனோன்னா அந்த சொர்க்கவாசல் திறக்கிறது வந்துட்டு கோயிலில் அந்த அளவுக்கு அம்சமாக இருக்கும். எல்லா பெருமாள் கோயிலும் விஷ்ணு கோயிலையுமே பார்க்குறதுக்கு காலையில் போக முடியல, அதனால் சாயங்காலமாக தான் போகணும். ஏன்னா வந்துட்டு வீக் டேஸில் வந்துருச்சு. வீக்கெண்டில் வந்திருந்தால் காலையிலே போயிட்டு வந்திருக்கலாம். அதை ஒன்று தான் மிஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் சாயங்காலமாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
நான் வந்துட்டு 21 ஏலக்காய் வச்சு தான் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். சாமி கிட்ட பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சுருந்தேன். இந்த வாட்டி வந்துட்டு ரொம்பவே சிம்பிளாக தான் பூஜையை முடிச்சுக்கிட்டேன். நெய்வேத்தியம்னு பார்த்திங்கன்னா நான் வந்து பெருசாக எதுவுமே செய்யலை. பால், பழம், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு வச்சு தான் நான் பூஜையை முடிச்சுக்கிட்டேன். பாலில் வந்துட்டு நாட்டு சக்கரை, ஏலக்காய் சேர்த்துருக்கேன். பக்கத்தில் வந்துட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த பஞ்ச பாத்திரத்தில் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் துளசி, ஏலக்காய் சேர்த்து பெருமாளுக்கு வச்சுட்டேன். என்னால் நெய்வேத்தியம் எதுவுமே செய்ய முடியல, அதனால் சிம்பிளாக வந்துட்டு நெய்வேத்தியம் வச்சுருக்கேன். விளக்கு எல்லாமே ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சி தூப தீப ஆராதனை எல்லாமே காட்டிட்டு பெருமாளுக்கு வந்துட்டு மனசார வந்து இன்றைக்கி எனக்கு பூஜை பண்ண மாதிரி இருந்துச்சு. எளிமையாக பண்ணியிருந்தாலுமே அந்த பூஜையை வந்து மனசுக்கு திருப்தியாக வந்துட்டு நம்ம பூஜையை முடிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம். நம்மளால் முடியும்னா இன்னுமே பார்த்திங்கன்னா நம்ம கிராண்டாக செய்யலாம் இந்த பூஜையை. என்னால் வந்துட்டு இந்த அளவுக்கு தான் இந்த வருஷம் செய்ய முடிஞ்சிச்சு. அந்த பெருமாளை நினச்சிக்கிட்டு என்னுடைய பூஜையை வந்துட்டு மனசார கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பசங்க ஸ்கூலில் இருந்து வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு தான் கிளம்பணும். எப்போவுமே இல்லாத ரஷ்ஷுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கோயிலில் கூட்டமாக இருந்துச்சு. போயிட்டு நம்ம தரிசனம் முடிச்சுட்டு என்னேத்துக்கு வெளியே வருவோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா 2 வே இருந்துச்சு. ஃப்ரீ தரிசனம் ஒன்று, அதுக்கப்புறம் 101 ருபீஸ்க்கு வந்துட்டு தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு இருந்துச்சு. பட் அது வந்து எடுத்துக்கல அவங்க. அந்த க்யூவில் போயிட்டோம். அதனால் கொஞ்சம் எங்களுக்கு ஃப்ரீயாகவே நாங்கள் வந்துட்டு மூவ் ஆகிட்டு சீக்கிரமாக வந்து தரிசனம் முடிஞ்சிடுச்சு. அந்த பெருமாளை பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கிட்ட இருந்து பார்த்து அலங்காரம், ஃபோட்டோ, வீடியோ எல்லாம் இந்த தடவை தான் கொஞ்சம் அலோவ் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ரஷ் அதிகமாக இருந்ததால் பார்த்திங்கன்னா அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. அதனால் இந்த தடவை வந்துட்டு ஃபோட்டோ பிடிச்சாச்சு, வீடியோவும் எடுத்துக்கிட்டோம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. கூட்டத்தை பார்த்தாலே பயமாக இருந்துச்சு. அந்த பெருமாளுடைய தரிசனம் பார்த்திங்கன்னா நல்லபடியாகவே கிடச்சிச்சு. பூ அலங்காரம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கோயிலில் அந்த அளவுக்கு நல்லா டெக்கரேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. அலங்காரம் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருந்துச்சு எல்லாமே. பெருமாள் இந்த பக்கம் பிள்ளையார், அந்த பக்கம் மகாலட்சுமி தாயாருன்னு சொல்லிட்டு அலங்காரம் அந்த அளவுக்கு அற்புதமாக செஞ்சுருந்தாங்க. இங்கே வந்துட்டு பூஜை எல்லாமே பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சொர்க்கவாசல் வழியாக வந்து அனுப்பி வைப்பாங்க. அங்கே போயிட்டு அந்த பெருமாளுடைய அனுகிரகத்தை முழுசாக எனக்கு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு அம்சமாக அழகாகவும் கலையாகவும் இருந்தாங்க. இந்த சொர்க்கவாசல் தான் காலையிலேயே வந்து திறப்பாங்க எப்போவுமே. நான் வந்துட்டு என்னால் முடிஞ்சால் வந்து நான் காலையில் வந்திருக்கேன், ஒரு 2-3 டைம்ஸ் வந்திருக்கேன் இதுக்கு முன்னாடி. காலையில் அந்த சொர்க்கவாசல் திறக்கிறது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு விசேஷம் இந்த கோயிலில். இன்றைக்கி என்னுடைய வைகுண்ட ஏகாதசி பூஜை இந்த மாதிரி தான் போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் தெரியப்படுத்துங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Sandhya Lokesh.